வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆடு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் ஒரு சின்ன ஒரு அப்டேட்டு. நம்ம ஆடுகளுக்கு தேவையான அடர் தீவனங்கள் வந்து நம்ம தமிழ்நாடு முழுக்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் இருக்குது. இந்த மூடை ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மூடை இருக்கும். தாராபுரம் சைடு ஏற்றி விட்டுட்ருக்கோம். ஒரு நாலு அஞ்சு பா அஞ்சு பண்ணைக்கு ஒரே கஸ்டமர் ஏற்றி அவங்க பிரித்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு தாராபுரம், ஈரோடு அந்த சரௌண்டிங்கில் எதுவும் இந்த மூடை தேவைப்படுச்சுன்னா இதில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், உங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது போக டேரெக்டாக நம்மள்ட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு மூடை ரெண்டு மூடை பல்காக போக்குண்டி மூலியமாக அந்த மாதிரி எடுக்கிறனால எங்களுக்கு கரெக்டாக எங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அதை தொடர்பு கொண்டு நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இது எல்லாமே மொத்தம் ஒரே ஆளை எடுத்து அங்கே பிரித்து பிரித்து கொடுக்குறாப்புல.
இல்லை, மாமடம் தான் தீர்ந்துடும். எப்போ வியாபாரம் நல்லா வியாபாரம் தர மாட்டேங்காருல.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து பன்னெண்டாயிரத்தி எழுநூறுவா. குட்டி நூறுரூவா எங்களுக்கு கமிஷன், சரிங்களா? ஜோடி பன்னெண்டாயிரத்தி எழுநூறுவா. இது பண்ருட்டிலேருந்து ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஒரு ரெண்டு மாதமாக அவங்களுக்கு குட்டி பார்த்துட்டே தான் இருந்தோம். இந்த வாரம் தான் அமைஞ்சது. எங்களுக்கும் கொஞ்சம் புக்கிங் கம்மியாக இருந்தாலும் ஏற்றி விட்டுட்டோம். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஜோடி பன்னெண்டு எழுநூறுன்னு ஏற்றி விட்டுருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு குட்டி ஏற்றி விட்டுருந்தோம் பதினொன்று எழுநூறுன்னு. ஆவரேஜாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு பதினாலு கிலோ அந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் எடுத்த குட்டி ஆவரேஜாக ஒரு பதினாலு பதினஞ்சு இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த நிற்கல இந்த கடையை நம்ம தான் முடித்தோம். ஜோடி பதிமூணு எழுநூறு. இது சராசரியாக ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோ இருக்கும். நல்ல தரமான குட்டி, நல்ல ஜாதி குட்டி, நல்லா நெட்டு உயரம், நல்ல ஜாதி கூறு, நல்ல சூப்பர் குட்டி வளர்ப்புக்கு. இது ஃபுல்லாமே பண்ருட்டி அந்த கஸ்டமர் ஏற்றி விட்டோம். அந்த பக்கம் ஏறுது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ரூபாய்க்கு விற்பனை ஆச்சு. ஜோடி பன்னெண்டு ஐநூறு. காரு தான். ஜோடி பன்னெண்டாயிரத்தி ரூபாய்க்கு விற்பனை ஆச்சு. உயிரடைக்கு ஒரு பதிமூணு கிலோ பன்னெண்டு கிலோ இந்த சராசரி தான் இருக்கும். ஆனால் வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டி தான் அந்த குட்டியும்.
ஆமா, நான் சொல்லிட்டாப்ல. மாமா பொருள் கிடையாதுல்ல? மாமா பொருள் கிடையாதுலாமா?
குட்டிகள் ஃபுல்லாமே எண்ணி விட ஆரம்பிச்சிட்டோம். சந்தையில் பொறுத்த வரைக்கும் குட்டிகள் முடித்த உடனே குட்டிகளை ஃபுல்லாமே எண்ணி விட ஆரம்பிச்சிடணும். அதில் புருவிகள் இருக்கா, அதுக்கப்புறம் நம்ம பார்த்த குட்டிகள் கரெக்டாக எண்ணி விட்டால் தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் தேவையில்லாத தவறுகள் நடந்துடும். அதனால் எப்போவுமே கடைகள் முடிச்சதுக்கப்புறம் கடைகளை கரெக்டாக புக்கு எத்தனை எண்ணிக்கைன்னு எண்ணி புருவ எதுவும் கிடக்கா, நம்ம பேசுகிறபடி கரெக்டாக கரெக்டாக கடை எண்ணிக்கை இருக்காங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா சந்தையில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரிஜினல் குட்டிகள்லாம் இருக்கும்போது சில ஆட்டுக்காரங்களாம் வந்து ஒரு குட்டி எங்களுக்கு வேணும், ரெண்டு குட்டி வேணும்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம எண்ணி விட்டுட்டு போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம என்ன விட்டுட்டு போயிட்டோம்னா துட்டாசில் யாரும் எதுவும் விற்பனை பண்ணிடக்கூடாது அப்படி அப்படிங்கிற நோக்கத்தில் சொல்கிறேன். நம்ம தலைவர் மாமா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப ஒழுக்கமான ஆள். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி தான். ஜோடி இருபத்தி ஏழு ரூபா விலை சொன்னாப்புல. நம்ம இருபது ரூபாய் வரைக்கும் கேட்டிருந்தோம். ஒரு கொடுக்கல. சராசரி உயிரிடைக்கு ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த சராசரி வெயிட்டுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் தரமான குட்டி. இந்த கடைகள் ஃபுல்லாமே நிப்பாட்டி நம்ம டிசம்பர் மாதம் விற்பனை பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது ஃபுல்லாமே கார் குட்டிகள் தான். இது எல்லாமே வளர்ப்புக்கு விற்பனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இது எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான்.
அப்படி செய்ய வேண்டாம்.
இதுவுமே ஃபுல்லாமே விற்பனை ஆயிடுச்சு.
ரூபாய் ரூபாய் இது
இது ஃபுல்லாமே பெட்டை ஆடு. ஜோடி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூவா. கறிக்கு ஒரு பதிமூணு பதினாலு கிலோ, பதிமூணு கிலோ பதினாலு கிலோ இருக்கும். ஜோடி பதினஞ்சாயிரரூவா இருக்கும். ஒரு பெட்டை ஆடு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு விற்பனை இருக்குது.
என்னலாமா
இது ஃபுல்லாமே பல் சேர்ந்த ஆடுகள் தான்.
பை
இதுக்கப்புறம் இதனால் அந்தளவுக்கு மேய்ச்செல்லாம் இருக்காதனால விற்பனை பண்ணுறாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல தரமான குட்டி தான். போன வாரம் விட தான் நம்ம எடுத்திருந்தோம் கடாய்கள் ஃபுல்லாமே. இந்த வாரமும் கடாய்கள் கேட்டிருந்தோம். பதினொன்று எழுநூறு கேட்டு எண்ணூறு கேட்டிருந்தோம். அதுக்கு மேலே வேணான்னு கிளம்பிட்டோம். ஆனால் கடைசி இந்த பொட்டு கடாய் ஃபுல்லாமே பன்னெண்டாயிரம் ரூபாய் விற்பனை ஆயிடுச்சு. பன்னெண்டு ரூபா எனக்கு கொடுத்துருப்பாப்புல. இந்த அப்போ வந்து நான் பன்னெண்டு ரூபாய்க்கு கொண்டு போனேன். நான் தான் எண்ணூறுக்கு மேலே வேணாம்னு சொல்லி கிளம்பிட்டேன். கடைசி ஜோடி பன்னெண்டு ஐநூறுக்கு விற்பனை இருக்குது. விலை சொன்னது பார்த்தீங்கன்னா ஜோடி பதினாலாயிரம் ரூபா. சராசரி உயிரடைக்கு ஒரு பன்னெண்டு கிலோ இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அதுக்கு மேலே இருக்காது. நான் கேட்டதே பார்த்தீங்கன்னா ஐநூறு ரேட்டு கேட்டாச்சு. அவர் அதுக்கே கொடுக்கல. கடைசி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆயிடுச்சு. இது ஃபுல்லாமே நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இன்னும் போனீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி முடிச்சதுக்கப்புறம் பொட்டுக்குட்டிகளே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு விலைவாசிகள்லாம் கன்ஃபார்மாக கூடிரும். அதனால் ஓரளவு இன்னும் ரெண்டு வாரம் இருக்கிறதுக்குள்ளே நீங்கள் இப்போ வளர்ப்புக்கு பொட்டுக்குட்டி பிடிக்கணும். ஓரளவு ஜோடி பதினேழு ரூபா பதினெட்டு ரூபா பட்ஜெட்டை குட்டி பிடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிடிச்சிருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாமே மழை வளர்ந்ததுக்கப்புறம் எல்லாருமே பக்ரீத் பண்டிகை குட்டியை பிடிக்கணும் ஆர்வமாக அலைவீங்க, குட்டி கண்டிப்பாக கிடைக்காது. இது ஃபுல்லாமே நல்ல ஒரிஜினல் ஒட்டியா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ஜாதி குறான குட்டி. இல்லை நம்ம எடுக்கும்போது ஒரு குட்டி கழிச்சு கூட கேட்டிருந்தோம்.
யாருக்கு
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. இது விற்பனை ஆயிடுச்சு. இது ஜோடி பார்த்தீங்கன்னா பதினேழாயிரரூவா.
இது பண்ணி கோடி நிறையா.
இந்த ஜோடி பதினெட்டாயிரரூவா. நாங்கள் வந்து பதினாறு ஐநூறு கேட்டு பதினேழு ரூபாய்க்கு நான் கேட்டிருந்தேன். அவர் பதினெட்டு ரூபாய்க்கு கேள்வி மாப்பிள்ள, அதுக்கு மேலே அது வேணால் எடுத்துக்கோ மாப்பிள்ள, நான் வேணான்னு கிளம்பிட்டேன். கடைசி பதினெட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆயிடுச்சு. ஏன்னா நான் சந்தையில் பொறுத்த வரைக்கும் மாற்றி மாற்றி பேசுவாங்க. அவங்க என்ன விலைக்கு விற்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த விலைக்கு கேள்வி வச்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க வியாபாரிகள் ஃபுல்லாமே. அதனால் ஓரளவு சந்தைகளை வாங்கும்போது கவனமாக நமக்கு என்ன ரேட்டு கட்டும் அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சு வாங்க.
நான் அதையும் சொல்ல மாட்டேன். நான் வாங்கி விற்க முடியாது. பன்னெண்டு அடிக்க முடியாது.
இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஜோடி பதினொன்று ஐநூறுக்கு நம்ம கேட்டிருந்தோம்.
மாமா சொன்னா மாமா சொன்னா ஐநூறு ஐநூறு
எல்லாமே கார் குட்டி தான். இப்போ கடைசி பன்னெண்டு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. நம்ம பதினோரு ஐநூறு வரைக்கும் கேட்டிருந்தோம். அதுக்கு மேலே வேணாம்னு சொல்லி கிளம்பிட்டோம்.
போதுமா கோழி?
இது ஃபுல்லாமே பொட்டு குட்டி, நல்ல தரமான குட்டி, நல்ல ஜாதி குட்டி. கலர்களை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
எத்தனை வாட்டி மாமா?
நல்ல செவல் அதிகமாக இருக்கும்.
மாமா எத்தனை வாட்டி?
நல்ல வளர்ப்புக்கு ரொம்ப தரமான குட்டி. இது ஃபுல்லாமே மயிலம்பாடி தான். இது நம்ம குமாரம்மா தான் முடிச்சாப்புல. ஜோடி பதினாறு ரூபாய்க்கு முடிச்சிட்டாப்புல. இது வளர்ப்புக்காக போகுது, திண்டுக்கல் சைடு. எல்லாமே தரமான குட்டி, நல்ல நீளம் உயரம், நல்ல ஜாதி கூறு, எல்லாமே நல்ல தரமான குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ உள்ளதான். ஜோடி இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க. நம்ம இருபது ரூபா வரைக்கும் கேட்டோம், கொடுக்கல. நான் கடைசி விற்பனை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஜாதி கூறு, நல்ல நீளம் உயரம், நல்ல ஜாதி கூறான குட்டி. இது வளர்ப்புக்கு நிப்பாட்டி ஒரு விற்பனை பண்ணுறதுக்கு டாப்பாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாதத்துக்கு தான் ஏற்றி விட்டுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஜோடி பதினேழு ரூபா, மூணு குட்டி கழிச்சு.
போய் பாருங்க மாமா.
நல்ல வாடல், வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி.
ஆ
ஏன்னா இதுக்கப்புறம் குட்டிகள் ஃபுல்லாமே தட்டுப்பாடு ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஓரளவு பார்த்து கவனமாக வியாபாரம் பாருங்கள்.
இது ஜோடி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபா இருபத்தி நாலு ரூபா சொன்னாப்புல.
ஐநூறு கிடக்கு, பதிமூணு ஐநூறு கோடி ஆயிரம்.
இது ஃபுல்லாமே நல்ல பொட்டு குட்டியில் நல்ல டாப் குவாலிட்டி. கலரை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்ல கலர், நல்ல ஜாதி கூறு. ஜோடி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரரூவா சொன்னாப்புல. இது ஃபுல்லாமே மயிலம்பாடி. இது கடைசி இருபத்தி நாலு ரூபாய்க்கு என்னமோ விற்பனை ஆச்சுன்னு நினைக்கிறேன். முப்பது ரூபா சொன்னாங்க. கறிக்கு ஒரு இரு பதினெட்டு கிலோ பத்தொம்பது கிலோ அது வரைக்கும் இருக்கும். ரொம்ப தெளிவு, நல்ல ஜாதி கூறு, நல்ல தெளிவு. குடியில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இருக்கம்லாம் பார்த்தாலே தெரியும். வளர்ப்பு நல்ல குவாலிட்டியான கடை. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்லா தரமான குட்டி. ஜோடி வந்து முப்பது ரூபா விலை சொல்லிட்டாப்புல. நம்ம இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு எதிர்பார்த்தோம். அவர் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கீழே கேட்க வேண்டாம் அப்படி மாதிரி சொல்லிட்டாப்புல. முப்பது ரூபா ஜோடி சொன்னாப்புல. நல்ல தரமான குட்டி, நல்ல நீளம், உயரம், கலரு. கடையில் நிப்பாட்டி வளர்க்குறதுக்கு நல்ல டாப் குவாலிட்டியாக இருக்கும். இது மயிலம்பாடி பொட்டு குட்டியெல்லாம் கலந்தான் கிடக்கு. வெளிச்சி எல்லா தரத்துலையும் குட்டிகள் கிடக்கு. சந்தையில் பொறுத்த வரைக்கும் வளர்ப்பு குட்டிகள் இன்ன வரைக்கும் விலை குறையலை, சரிங்களா? ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு மாதம் நாலு மாதமாக என்ன விலை போயிட்டுருக்கோ அதே மாதிரி டைட்டாகவே தான் போயிட்டுருக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து பதினெட்டாயிரத்தி எழுநூறுவா. நல்ல தரமான குட்டி, நல்ல நெட்டு உயரம், ஜாதி கூறு, நல்ல டாப் குவாலிட்டி தான். அடுத்த வருஷம் பக்ரீத் பண்ணி நிப்பாட்டுறதுக்கு தரமான குட்டி. இது நம்ம கடையில் சைடில் எடுத்து எடுத்து கொடுத்துருந்தோம். ஆனால் குட்டிக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்னென்னா, குட்டியில் அதிகமாக அரிசி சாப்பிட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் அதுக்கு தண்ணி எதுவும் வைக்க வேண்டாம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அதே கஸ்டமர்கிட்டையும் கூப்பிட்டு சொல்லிட்டோம். ரெண்டு நாள் குட்டிக்கு வந்து தண்ணியை வைக்க வேணாம், ரெண்டு நாள் ஃபுல்லாமே நீங்கள் தீவனம் வெறும் காஞ்ச தீவனம் மட்டும் கொடுங்க, அடர் தீவனமும் கொடுக்க தேவையில்ல அப்படி மாதிரி சொல்லி விட்டுருந்தோம்.
இல்லை, துடுக்கு கொண்டு வர சொல்லிட்டாங்கட்டாப்ல.
அப்பப்போ பாய்ட்டையும் கஸ்டமர்கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசிட்டு தான் இருக்கோம்.
சரி ரைட்டு.
இது எல்லாமே நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல ஜாதி கூறு, நல்ல நெட்டு உயரம், நல்ல டாப் குவாலிட்டி. இது ஃபுல்லாமே பெட்டையாடு. அதே போல் அந்த நாலு எட்டையாபுரம் பொட்டு குட்டி சின்ன குட்டி இருப்பாங்க. ஜோடி வந்து நம்ம ஆறு ரூபா கரையது கேட்டோம், அவர் எட்டு ரூபா கரையன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
பேட பேட வந்துட்டாப்ல.
அதுக்கப்புறம் இந்த பதிமூணாயிரத்தி எழுநூறுவாய்க்கு முடிச்ச குட்டியை ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே நல்லா தரமான குட்டிங்க. இந்த குட்டி நம்ம தலையாரி குட்டி, நல்லா தரமான குட்டி. எல்லாமே நல்ல ஜாதி கூறு, நல்ல ஒரிஜினல். இதில் வந்து நிறைய பேர் வந்து நெல்லூர் ஜுடிப்பி இருக்கான்னு கேட்குறீங்க. இது சும்மா வந்து இங்கே உள்ளவங்க அப்புறம் ஆட்டுக்காரங்க அப்புறம் ஆந்திரா குட்டி ஆந்திரா குட்டின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டாங்க. இது எல்லாமே நல்ல ஜாதி குட்டி, மயிலம்பாடியில ஒரிஜினல் குட்டி. மாமா பொறுத்த வரைக்கும் அவர் கொண்டு வரது குட்டி ஃபுல்லாமே நல்ல ஒரிஜினல் பிரீடு தான் கொண்டு வருவாப்புல.
என்ன மாப்பிள?
இந்த சுமாரான குட்டிலாம் அவர்கிட்ட வராது. அவர் ஏரியா சைடு ஃபுல்லாமே நல்ல தரமான பிரீடாக தான் இருக்கும்.
வீடியோக்காக இது வந்து நெல்லூர் ஜுடிப்பி, அந்த ஜுடிப்பி, இந்த ஜுடிப்பின்னு சொல்லி மக்களை வந்து இது பண்ணுறாங்க.
என்ன உடையுது அழிலாம்.
மயிலம்பாடியில் இல்லை ஒரிஜினல் குட்டி எடுங்க, அதுவே நல்ல வெயிட் கெயின் இருக்கும். சரிங்களா? மயிலம்பாடி எங்கள்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாதம் எங்களுக்கு ஆறு கிலோ, அஞ்சரை கிலோ, ஏழு கிலோ வரைக்கும் வெயிட் இருக்குது. கண்டிப்பாக நம்ம கறிக்கு வளர்க்குற மாதிரி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக மயிலம்பாடி தான் வளர்க்கணும். பொட்டுக்குட்டி அந்தளவுக்கு ரிசல்ட் வராது. பொட்டுக்குட்டிங்கிறது நீங்கள் வந்து பக்ரீத் பண்டிகை கணக்கு பண்ணி வளர்த்தா தான் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட். சரிங்களா? மற்றபடி நீங்கள் மயிலம்பாடியே வளர்க்குறதே எங்களுக்கு போதுமானது, உங்களுக்கு போதுமானது.
பண்ருட்டி.
அதுக்கப்புறம் குட்டிகள் எண்ணிக்கையில் வந்து ஒரு குட்டியை விட்டுட்டாங்க. மொத்தம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது குட்டி என்னமோ, இருபத்தொம்பது இருபத்தெட்டு குட்டி, இருபத்தாறு குட்டின்னு டாப்பில் என்றவர். கடைசி ரெண்டு திருப்பு ஃபுல்லாமே பிடிச்சி பிடிச்சி எண்ணி விட்டுருக்கோம். இது ஃபுல்லாமே பண்ருட்டி தான் அனுப்பி விட்டுருந்தோம். இந்த வாரம் மட்டும் ஒரு நூற்றி ஐம்பது குட்டி குறையில்லாமல் ஏற்றி விட்டுருந்தோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு இதில் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு குட்டி இருக்கும். இதுவுமே பண்ருட்டி தான்.
ரெண்டு ரெண்டு விட்டாங்க.
இதுவுமே நல்ல தரமான குட்டி தான். ஜோடி பன்னெண்டு ஐநூறு பட்ஜெட்டில் ஏற்றி விட்டுருந்தோம். பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. நல்ல ஜாதி குறான குட்டி தான். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரியான வளர்ப்பு குட்டிகள் தேவைப்பட்டிருந்துச்சுன்னா இதில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் தொடர்பு கொண்டு புக் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய எங்கள்கிட்ட கஸ்டமர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஃபார்மில் வந்து விசிட் பண்ணிவிட்டு புக் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி குட்டிகள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம்.